வெறுமனே ஒரு தனியார் மையத்துக்கு எதிரான போராட்டம் மட்டும் கிடையாது, இது உள்ளீடா ஒரு சோசியல் டெமோக்ரஸிக்கான போராட்டமும். இது ஒன்பது நாளா நடக்கிறதா தான் நம்மளுக்கு தெரியும். இதுக்கு முன்னாடியே ஒரு ஆறு நாள் உண்ணாவிரதம் இதே கோரிக்கைக்காக இதே தொழிற்சங்கம் போராட்டத்தை முன்னெடுத்து, அந்த கோரிக்கை என்பது பணி நிரந்தரம்.
வெட்கக்கேடு, வெட்கக்கேடு. திமுக ஆட்சியில்
உங்களுக்கு நான் வந்து ஒரு வீடியோ ஒன்று காட்டுறேன். நேற்று பி கே sekar babu அவர்கள் வந்து நாங்க எப்போ சொன்னோம் ஆதாரம் காட்டுன்னு கேட்கிறாரு. அவருக்கான ஆதாரம் தான் இது.
தற்காலிக தூய்மை பணியாளர்களாக பணியாற்றி கொண்டிருந்த ஏழை தொழிலாளர்கள் சற்றொப்ப பனிரெண்டாயிரம் பேரின் வாழ்க்கை நிலை இன்றைக்கு கேள்விக்குறியாக ஆகியிருக்கிறது.
வந்து ஒரு ஒரு வகையான ஒரு பிட்ரேயல், இது வந்து ஒரு துரோகம். நீங்க வந்து செய்வீங்க நம்பணும்.
தனியாரிடம் வந்து இந்த இது போயிடுச்சு அப்படின்னா எதை எதெல்லாம் இழக்க நேரிடும்?
முதல்ல ஊதிய கு குறைவு ஏற்படுது, பதினாறாயிரம் தான் தரப்போறாங்க. இதையெல்லாம் தாண்டி இவங்களோட கன்சர்ன் என்னன்னா, நான் பதினஞ்சு வருஷம் உன்கிட்ட தட்டை ஏந்தி நின்றுட்டேன். ஒரு பிசிக்கல் லேபர்ன்றதை தாண்டி இந்த தூய்மை பணியாளரோட மென்டல் ஆக்னி, மென்டல் ட்ராமா இருக்கு, அது எந்த தொழிலாளர்களும் அனுபவிக்காத ஒன்று. கார்பரேஷன் அதனுடைய மெயின் அஜெண்டா வந்து இந்த மாநகரத்தை சுத்தம் செய்வது. அதை தாண்டி வந்து சில மாநகராட்சிகள் கல்வியில இது பண்ணுது, அப்புறம் பிரைமரி ஹெல்த் வரி வசூல் செய்வது. இந்த அஞ்சு தான் வந்து ஒரு மாநகராட்சியினுடைய முக்கிய பணி. இனி சென்னை மாநகராட்சி ஒரு ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் மாதிரி மாறிடுமா? வெறுமனே ஒரு டெண்டர் நடத்துற ஒரு இடமா மாறிடுமா?
இல்லை இதுக்கு மாநகராட்சி அதிகாரிகளோ இல்லை மேயரோ ஏதாவது பதில் கொடுத்தாங்களா? அவங்களை வந்து இவங்க ரீச் அவுட் பண்ண ட்ரை பண்ணாங்க.
இல்ல அவங்க விடை கொடுக்கணும்னு நினைக்கல, பதில் கொடுக்குறாங்க.
வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு ஒன்பதாவது நாளாக தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு இருக்கிறாங்க. அவங்க வந்து உணவு மற்றும் இயற்கை உபாதை இதை எதை பற்றியுமே வந்து ரெகுலராக பொருட்படுத்தாமல் இந்த போராட்டத்தில் இருக்கிறாங்க. நீங்களும் அந்த போராட்டத்தில் கலந்துக்கிட்டு இருந்தீங்க. தனியார் மயமாக்கக்கூடாது அப்படிங்கிறது அவங்களுடைய மிக முக்கியமான கோரிக்கையாகவும், இந்த மாதிரி இன்னுமே வந்து அந்த கான்ட்ராக்ட் ரீதியாக எங்களை வந்து வேலையில் ஆட்படுத்தக்கூடாது, ஒரு நிரந்தர வேலை அப்படிங்கிறது வந்து கொடுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. ஸோ இந்த போராட்டம் எப்போ தொடங்கிச்சு? ஸோ இது போக இன்னும் அவங்களுக்கு வேற என்னென்ன கோரிக்கைகள் இருக்கு?
இந்த போராட்டத்தில் நான் கலந்துக்கிட்டேன்றத விட நான் ஆதரிக்கிறேன்.
ஓகே. ம்
ஏன்னா இந்த போராட்டத்தை தலைமையேற்று ஒருங்கிணைக்கக்கூடிய சங்கமாக உழைப்போர் உரிமை இயக்கம், அதனுடைய ஒரு அங்கமான எல்டியூசி தான் அதை வழிநடத்திட்டு இருக்கு.
ஓகே.
மூத்த தொழிற்சங்கவாதி எஸ் குமாரசாமி அவர்கள் சீரிய தலைமையில தான் இந்த போராட்டம் ஒன்பது நாளாக வந்து நடந்துட்டு வருது.
ம்
ஏன்னா சென்னை மாநகராட்சி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணுல உருவாக்கப்பட்டது. பிரிட்டிஷ் காலகட்டத்திலேருந்து முதல் மாநகராட்சி. அதனுடைய வரலாற்றில் இப்படி ஒரு முற்றுகை போராட்டத்தை அந்த ரிப்பன் பாலிங்கை சந்திச்சதில்லை. இது சென்னை வ தொழிற்சங்க வரலாறுலையும் இது ஒரு மிக முக்கியமான ஒரு போராட்டம். இது வெறுமனே ஒரு ஏகாதிபத்திய ஒரு தனியார் மையத்துக்கு எதிரான போராட்டம் மட்டும் கிடையாது, இது உள்ளீடா ஒரு ச சோசியல் டெமோக்ரஸிக்கான போராட்டமும் இதில் இருக்கு.
ம்
அதனால எங்களை போன்ற சோசியல் டெமோக்ராட்டுகள் இந்த போராட்டத்தை ஆதரிக்கிறோம். இது ஒன்பது நாளாக நடக்கிறதா தான் நம்மளுக்கு தெரியும். இதுக்கு முன்னாடியே ஒரு ஆறு நாள் உண்ணாவிரதம் இதே கோரிக்கைக்காக இதே தொழிற்சங்கம் போராட்டத்தை முன்னெடுத்தது.
ஓகே.
அதுக்கு முன்னாடி இந்த தொழிற்சங்கத்துடைய சட்ட போராட்டத்தினால தான் இவங்களுக்கான இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த இருபத்தி மூணாயிரம் ரூபாய் ஊதியம்ன்றது உயர்நீதிமன்ற பேராணை மூலம், நீதி பேராணை மூலம் கிடைக்கப்பெற்ற ஒரு உத்தரவு. அந்த உத்தரவை அமல்படுத்துவதற்கு இந்த சங்கத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய, எல்டியூசி சங்கத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய வழக்குரைஞர் பாரதி அவர்கள் ஒரு உண்ணாவிரத போராட்டத்தையும் ஒரு அஞ்சு நாள் நடத்த வேண்டியிருந்தது.
ம்.
ஸோ அந்த சங்கம் தொடர்ச்சியாக இந்த பிரச்சனையில வந்து தொடர்ச்சியாக போராடுறது.
ம்.
இப்போ இவங்களுடைய பிரச்சனை என்னன்னா, கோரிக்கை என்னன்னா, ஒரே கோரிக்கை, கோரிக்கையை தான் தலைமையாக வச்சிருக்கிறாங்க.
ம்.
அந்த கோரிக்கை என்பது பணி நிரந்தரம். ஏன்னா பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி என்யூஎல்எம் ஸ்கீமின் கீழே இவங்க பணியமர்த்தப்பட்டாங்க. என்யூஎல்எம்ன்றது நேஷனல் அர்பன் லைவ்லிஹுட் மிஷன். இது வந்து ஒரு இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய ஒரு திட்டம்.
ம்.
எல்லாம் பெருநகர மாநகராட்சி மாநகராட்சிகள்லையும் இந்த திட்டம் இருக்கு. ஒரு World Bank, Asian Development Bank funding கூட இந்த திட்டத்துக்கு இருக்கு. இந்த திட்டத்தின் கீழே பணியமர்த்தப்பட்டவங்க தான் இவங்க பதினைந்து ஆண்டுகளுக்கு முன். இவங்க தூய்மை பணி மட்டும்னு கிடையாது, பல பேரிடர் காலகட்டங்களில், குறிப்பாக நோய் பேரிடர் காலகட்டங்களில், இப்போ கொரோனா மாதிரியான காலகட்டங்களில், டெங்கு அதிகமாக பரவுற காலகட்டங்களில், காலரா அதிகமாக பரவுற காலகட்டங்களில், டைஃபா இந்த மாதிரி மலேரியா அதிகமாக ப ப பரவுற காலகட்டங்கள்லையும் முன்கள பணியாளர்களாக போய் அந்த நோய் தடுப்பு நடவடிக்கைகளையும் இவங்க ஈடுபடுவாங்க.
ம். ம்.
அந்த நபர்கள் இன்னைக்கு வந்து பதினைந்து ஆண்டுகளுக்கு பின்னாடி இப்போ வந்து நாங்கள் வந்து எங்களுடைய தூய்மை பணி சார்ந்த வேலைகளை வந்து நாங்கள் ராம்கின்ற நிறுவனத்துக்கு டெண்டர் விட்டுட்டோம், அதாவது அவங்களுக்கு கொடுத்துட்டோம் அந்த ப பணிகளை.
ம்.
அதனால நாளையிலேருந்து நீங்கள் வந்து வேலைக்கு என்யூஎல்எம் கீழே வர வேண்டாம்.
ம்.
ஒரே நாளில் சொல்கிறாங்க, என்யூஎல்எம் கீழே வர வேண்டாம்.
ஓகே. அதுவும் முறையா சொல்லப்படல, வாட்ஸ்அப்ல தான் மெசேஜ் அனுப்புனாங்க அப்படின்னு சொல்றாங்க. அது உண்மையா?
அது வந்து பணிக்கு வராதவங்கள வாட்ஸ்அப்பில் சொல்கிறாங்க.
ஓகே. ஆ ஆ.
ஆக்சுவலாக என்னன்னா, இந்த பிரச்சனை தொடர்பாக, இந்த பணி நிரந்தரம் தொடர்பாக தொழிலாளர் தீர்ப்பாயத்தில் லேபர் ட்ரிபியூனலில் ஓபி நம்பர் அறுபத்தாறு அறுபத்தி ஏழு வழக்குகள் நடந்துட்டு இருக்கு, நிலுவையில் இருக்கு. இன்னும் அந்த வழக்கு முடிவு பெறாமல் நிலுவையிலேயே இருக்கு.
ஓகே.
நிலுவையில் இருக்கும் பொழுதே ஒரு ஐஏஎஸ் அதிகாரியாகப்பட்ட குமரகுரு, கமிஷனராக இருக்க மாநகராட்சியினோட தற்போதைய கமிஷனராக ரொம்ப ஆர்பிட்ரரியா தற் தன்னிச்சையா இந்த முடிவை வந்து எடுத்திருக்கிறார். இது வந்து சட்டவிரோதம். தொழிலாளர் சட்டப்படி அவருக்கு ஆறு மாத தண்டனையே கொடுக்கலாம்.
ம்.
ஸோ அந்த அளவுக்கு ஒரு குற்றத்தை இவங்க பண்ணதுனால தான் இவங்க வீதியில இப்போ இறங்க வேண்டியதாக ஆயிடுச்சு.
ஓகே. இப்போ இதற்கு வந்து அந்த தனியார் கிட்ட கொடுக்காதீங்க அப்படின்னு இவங்க வந்து போராட்டத்தில் ஈடுபடுறாங்க. தனியாரிடம் வந்து இந்த இது போயிடுச்சு அப்படின்னா, அதாவது இவங்களை வந்து யார் நிர்வகிக்கணும், அவங்களுக்கு யார் சம்பளம் கொடுக்கணுங்கிறது ஒட்டுமொத்த அதிகாரமும் தனியாருக்கு போயிடுச்சு அப்படிங்கிற பட்சத்துல எதை எதெல்லாம் இழக்க நேரிடும் அப்படின்னு இந்த பணியாளர்கள் பயப்படுறாங்க.
முதல்ல ஊதியம் கு குறைவு ஏற்படுது.
ஏற்படும். ஓகே, கவர்மெண்ட் கொடுக்குற ஊதியம் அவங்க கொடுக்க மாட்டாங்க.
அதுக்கு ஆமாம், கொடுக்க மாட்டாங்க. பதினாறாயிரம் தான் தரப்போகிறாங்க. ஏன்னா இது நீதி பேராணை மனு மூலம் உயர்நீதிமன்றம் கொடுத்த உத்தரவின் பேரில் இந்த சங்கம் நடத்திய சட்ட போராட்டத்தின் விளைவாக இருபத்தி மூணாயிரம் கிடச்சி. இன்னைக்கு அது பதினாறாயிரமா ஆயிடும். மேபி அவங்க சம்பளத்தை கூட உயர்த்தரேன்னு சொல்லலாம்.
ம்.
இதையெல்லாம் தாண்டி இவங்களோட கன்சர்ன் என்னன்னா, நான் பதினஞ்சு வருஷம் உன்கிட்ட தட்டை ஏந்தி நின்றுட்டேன், இன்னைக்கு இல்லைனா நாளைக்கு, நாளைக்கு இல்லைனா நாளன்னைக்கு, இல்லைனா அதுக்கு அடுத்த நாள் அப்படின்னு என்னைக்கா ஒரு நாள் பர்மனெண்ட் ஆகிடும் கார்பரேஷன் கீழே இருக்கிற வரைக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில தான் இவங்க செஞ்சுட்டு இருந்தாங்க. ஆனால் அது தனியார்கிட்ட ஒப்படைச்சிட்ட பிறகு, தனியார்கிட்ட கான்ட்ராக்ட் ஆகிட்ட பிறகு அந்த ந அந்த நம்பிக்கைன்றதே நம்ம வைக்க முடியாது.
ம்.
ஏன்னா அவனுக்கே அந்த கான்ட்ராக்ட் பத்து வருஷம் தான்.
ஓகே. ஆ.
அவன் பத்து வருஷம் தான். நான் நம்ம ஒரு விஷயம் என்ன புரிஞ்சிக்க மாட்டேங்கிறோன்னா, தூய்மை பணின்றது ஸ்கில்டு லேபர் கிடையாது. இப்போ ஒரு நீங்கள் வந்து ஒரு மெட்ரோ டிபார்ட்மெண்ட் இருக்குது, மெட்ரோ அந்த வா நீர் துறை அது இருக்குது, மெ மெட்ரோ வாட்டர் இருக்குது.
ம்.
அந்த துறையில் ஈடுபடுறவங்க கூட ஸ்கில்டு லேபர். காரணம் அவங்க வந்து ஜெட்டர் ராக் மிஷினு, சக்கர் மிஷினு இதெல்லாம் கையாளுறவங்க.
ம். இதெல்லாம் கையாளணும். ஆ, ஓகே.
இன்னொன்று அந்த கெமிக்கல்ஸு, அந்த செப்டிக் டேங்கை எப்படி கையாளணுன்றத தொழில்நுட்ப ரீதியான அறிவு பெற்றவங்க. இப்போ அவங்க ஒரு ஸ்கில்டு லேபராக எடுத்துக்கலாம். இவங்க வந்து சாலையை பெருக்கிறவங்க, டேட்டாஸ் கலெக்ட் பண்ணுறவங்க, இது வந்து ஒரு ஸ்கில்டு லேபரில். அப்போ பதினைந்து ஆண்டுகளாக ஒரு அன்ஸ்கில்டு லேபரில் நான் என் வாழ்க்கையை தொலைச்சிருக்கேன்.
ம்.
நான் வெறும் சாலையை மட்டும் பெருக்கி இந்த இந்த வேலை எப்படியாச்சும் உறுதி செய்யப்பட்டுடும்ன்ற ஒரு நம்பிக்கையில் நான் ஒரு அன்ஸ்கில்டு லேபராக இருந்திருக்கேன். இப்போ நாற்பது வயதை தாண்டிட்டேன் நான். இப்போ அந்த நிறுவனமும் என்ன சொல்றதுன்னா, நாற்பது வயதுக்கு கீழே இருக்கிறவங்கள தான் எடுப்பேன்றாங்க. அதில் கூட அவங்க ஒரு சமரசத்துக்கு வரலான்னு வச்சுக்கோங்க. ஆனால் இந்த வயசுக்கு அப்புறம் நான் இன்னொரு வேலையும் தேட முடியாது, கற்றுக்கவும் முடியாது. ஸோ இதுவும் ஒரு பெ மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குது. இது ஒரு ஃபிசிக்கல் லேபர்ன்றதை தாண்டி இந்த தூய்மை பணியாளரோட மென்டல் ஆக்னி, மென்டல் ட்ராமா இருக்குல்ல, அது எந்த தொழிலாளர்களும் அனுபவிக்காத ஒன்று.
ம். மேனுவல் ஸ்கேவெஞ்சிங்ல இருந்து ஆரம்பிச்சு.
மேனுவல் மேனுவல் ஸ்கேவெஞ்சிங், அந்த sanitary workers வந்து நீங்கள் வந்து சமூக புறக்கணிப்பு மட்டும் இல்லாமல் உறவினர்களோட புறக்கணிப்பு கூட அனுபவிப்பாங்க. சொந்தக்காரன் வீட்டுக்கு வந்து பணி செஞ்சுட்டு உடனே போக முடியாது, சொந்த குழந்தைய தூக்கி கொஞ்ச முடியாது, வேலை முடிச்சுட்டு வந்து ஒரு குழந்தைய ஆற கட்டி தழுவி வந்து அதை இது பண்ண முடியாது.
ஓகே.
மற்றவங்களோட இயல்பா மற்றவங்க இயல்பா புழங்குற மாதிரி அவங்களால புழங்க முடியாது. ஒரு ஒரு
இது சாதாரண தூய்மை பணியாளருக்கு சொல்றீங்களா இல்ல கழிவுநீர் எல்லாம்?
எல்லா தூய்மை பணியாளர்களுக்கும் இந்த சிக்கல் இருக்கு.
ஓகே. இல்ல இல்ல கழிவுன்னு
சாக்கடை சுத்தம் செய்யற தூய்மை பணியாளர்கள் வந்து ரோடு பெருக்கிற தூய்மை பணியாளர்கள் வரை, இன்னைக்கு அந்த குப்பை வண்டி ஓட்டக்கூடிய தொழிலாளருக்கு கூட இந்த சிக்கலை சந்திக்கிறார்.
ம். அவங்களுக்கும் இதே இது நடக்குது, இதே
சமூக புறக்கணிப்பு, உறவினர் புறக்கணிப்புன்றதை அவங்க எல்லாருமே சந்திக்கிறாங்க.
சந்திக்கிறாங்க.
நாம நினைக்கலாம் அவங்களுக்கு வெறும் அரசு புறக்கணிப்பு தான், சமூக புறக்கணிப்பும் ஒன்று இருக்கு. அப்ப அந்த மென்டல் ஆக்னி, அந்த உழைப்பை தாண்டி, அந்த உடல்ல வலிமை அவன் இழந்ததை தாண்டி உளவியல் ரீதியா அவன் ரொம்ப வந்து துன்பத்தை அனுபவிச்சுட்டாங்க அந்த மக்கள்.
ம்.
ஸோ அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஜஸ்டிஸ் என்பது வந்து ஒரு பணி நிரந்தரமாக தான் இருக்கும். அதுதான் அது.
ஓகே.
இதையும் தாண்டி நீங்க நல்லா பார்த்தீங்கன்னா ஒரு அரசு பணியாளராக இருக்கக்கூடிய ஒரு தூய்மை பணியாளர் வந்து அவருடைய அடுத்த சங்கதியை வந்து இந்த தொழிலுக்கு கொண்டு வரதில்லை.
அவர் எப்படியாச்சும் அடுத்த சங்கதிகளை ஏதாவது ஒரு வழியில வேற தொழிலில் வந்து எப்படியோ ஈடுபடுத்துறாரு. கிட்டத்தட்ட எண்பது சதவீதம் பேர் அனுப்புறதில்ல. ஆனால் அது அப்படியே இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு கான்ட்ராக்ட் லேபராக இருக்கக்கூடிய ஒரு தூய்மை பணியாளர் அவருடைய அடுத்த சங்கதி வந்து மீண்டும் இதே தூய்மை பணிக்கு தான் வரும். இப்போ manual scavengers prohibition act two thousand thirteen வெறுமனே ப்ரொஹிபிஷன் மட்டும் பற்றி பேசல, ரீஹாபிலேஷன் பற்றியும் பேசுது.
ம்.
அவங்களை எப்படி ரீஹாபிலேட், மறுவாழ்வு எப்படி தரப்போறீங்க? அப்போ மறுவாழ்வு என்பது பணி நிரந்தரம், ஊதிய உயர்வு, இந்த மாதிரியா தான் இருக்கும். ஆனால் அதை தாண்டி நம்ம கவர்மெண்ட் என்னன்னா பின்னோக்கி போயிட்டு, ஒரு மாநகராட்சியினுடைய முக்கிய பணி என்பது ஒரு மாநகரம், ஒரு ஒரு கார்பரேஷன், அதனுடைய மெயின் அஜெண்டா வந்து ஒரு அந்த மாநகரத்தை சுத்தம் செய்வது, இன்டர்னல் ரோட்ஸ் பில் கட்டுவது, அதை தாண்டி வந்து சில மாநகராட்சிகள் கல்வியில இது பண்ணுது, அப்புறம் பிரைமரி ஹெல்த் கேர், இந்த நாலு தான் வந்து அப்புறம் இதுக்காக வரி வசூல் செய்வது.
ஓகே. ம். ம்.
இந்த அஞ்சு தான் வந்து ஒரு மாநகராட்சியினுடைய முக்கிய பணி அட்மினிஸ்ட்ரேட்டிவா.
ம்.
ஆனால் நீங்க இப்போ தூய்மை பணியை தனியாருக்கு கொடுக்க போறீங்க, இன்னும் கொஞ்ச நாள்ல கல்வியையும் கொடுத்துடுவீங்க. ஏன்னா ஆல்ரெடி வந்து ட்ரஸ்ட் பார்ட்டிசிபேஷன் ஒன்று வந்துருச்சு.
ம்.
அதுக்கடுத்து இருக்கக்கூடிய internal road building already contract தான். பிரைமரி ஹெல்த் கேரும் நீங்கள் வந்து ம ப்ரைவேட் பார்ட்னர்ஷிப்பில் பண்ணுவீங்க.
ம்.
அப்போ இனி சென்னை மாநகராட்சி ஒரு ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் மாதிரி மாறிடுமா? வெறுமனே ஒரு டெண்டர் நடத்துகிற ஒரு இடமா மாறிடுமா? அப்போ என் மாநகர ஆணையரும் என் மாநகர மேயரும் வந்து ஒரு டெண்டரை வந்து கால்ஃபர் பண்ணுறவங்களா மாற போகிறாங்களா? அப்போ எல்லாத்துலேருந்து மாநகராட்சி விலகிடுச்சுன்னா, தூய்மை பணியிலேருந்து எல்லாத்துலேருந்து விலகிடுச்சுன்னா, சென்னை மாநகராட்சி இது வந்து ஒரு விற்பனைக்கு தர மாதிரி இருக்கு. சென்னை மாநகராட்சியே டெண்டர் விடுற மாதிரி இருக்கு.
ம். இல்ல, இதுக்கு மாநகராட்சி அதிகாரிகளோ இல்ல மேயரோ ஏதாவது பதில் கொடுத்தாங்களா? அவங்களை வந்து இவங்க ரீச் அவுட் பண்ண ட்ரை பண்ணாங்க.
இல்லை, அவங்க விடை கொடுக்கணும்னு நினைக்கல, பதில் கொடுக்குறாங்க. நம்மளுக்கு தேவை விடை.
அந்த நேரத்துக்கு என்ன சொல்றாங்க?
ஆஹ் அவங்களுக்கு என்ன தோணுதோ அது பதில்.
ஆ. ஓகே.
உண்மையா மக்கள் என்ன எதிர்பார்க்குறாங்களோ அது விடை. அவங்க விடையை தரல, பதிலு தான் தராங்க.
ம். பதிலா என்ன கொடுக்குறாங்க?
பதிலா என்ன தராங்கன்னா விதண்டாவாதம். கடந்த அதிமுக ஆட்சியில பத்து மண்டலங்கள் தனியார் மயமாக்கப்பட்டதே, அப்ப நீங்க அமைதியா இருந்தீங்க.
ம்.
அப்ப நாங்க அமைதியா இல்ல, எங்களின் குரலா ஸ்டாலின் ஒழிச்சார்.
ஓகே. அப்போதைய எதிர்கட்சி தலைவராக இருந்தவர்.
ஆமா, எங்களின் குரலா ஸ்டாலின் மிக காத்திரமா வச்சார்.
ஆ.
உங்களுக்கு நான் வந்து ஒரு வீடியோ ஒன்று காட்டுறேன். நேத்து பி கே சேகர் பாபு அவர்கள் வந்து பிரஸ் மீட்ல நாங்க எப்போ சொன்னோம், கோரிக்கை வச்சோமா, ஆதாரம் காட்டுன்னு கேட்கிறாரு. அவருக்கான ஆதாரம் தான் இது. ஜனவரி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு அன்னைக்கு நடந்தது இது.
கடந்த பத்து மற்றும் பனிரெண்டு ஆண்டுகளாக தற்காலிக தூய்மை பணியாளர்களாக பணியாற்றி கொண்டிருந்த ஏழை தொழிலாளர்கள் சற்றொப்ப பனிரெண்டாயிரம் பேரின் வாழ்க்கை நிலை இன்றைக்கு கேள்விக்குறியாக ஆகியிருக்கிறது.
நல்லா திருப்பி கேமரா திருற மாதிரி.
வர்தா புயல், நிவர் புயல், கடந்த ஓராண்டு காலமாக உலகையே உலுக்கிக் கொண்டிருக்கிற கொரோனா பேரிடர் என்று பல இக்கட்டான நேரங்களில் சென்னை மாநகர உயிருக்கு உத்தரவாதம் அளித்தவர்கள் இந்த சென்னை மாநகராட்சியில் பணியாற்றி கொண்டிருந்த தற்காலிக தூய்மை பணியாளர்கள். இந்த தற்காலிக
நீங்க ஏன் அன்னைக்கு வந்து இவ்வளவு பெரிய போராட்டம் நடத்தலைன்றதுக்கு கிட்டத்தட்ட அடுத்த ஆட்சி மாற்றம் நடந்துடும், நம்ம அந்த ஆட்சி மாற்றத்தை நடத்தி காட்டுவோம், எவ்வளோ
ம். ம். திமுக வந்தா நமக்கான கோரிக்கை நிறைவேற்றப்படும்.
நம்ம நடத்துவோம், நம்ம அந்த ஆட்சி மாற்றத்தை நடத்தி திமுகவின் மூலம் நம்ம கோரிக்கையை வெற்றி பெற செய்வோம் அப்படின்னு பெரும் நம்பிக்கையோட வாக்களிச்சாங்க இந்த மக்கள்.
நம்ம தேர்தல் வாக்குறுதியில இந்த மாதிரி ஏதாவது
மேயர் பிரியா கேட்டாங்கல்ல, அவங்க கேட்டது என்ன, அவங்க சொன்னது என்ன, அன் அரசியல் பண்றீங்களான்னு கேட்டாங்க. நாங்க அரசியல் பண்ணல, அன்னைக்கு நீங்க பண்ண அரசியலை நாங்க நம்பணும், நீங்க பண்ண எங்களுக்கான அரசியலை நான் அன்னைக்கு பாராட்டினேன், அன்னைக்கு பாராட்டணும் நின்னோம் கூட. அன்னைக்கு அவங்க பண்ண அரசியலை நாங்க நம்பணும்.
ம்.
நம்புனதனோட விளைவு அப்ப வந்து இந்த மாதிரியான ஒரு பெரிய ப்ரொட்டஸ்டை நம்ம நடத்த கிடையாது.
ம். இன்னும் மூன்று நான்கு மாசங்கள்ல தேர்தல் இருக்கு.
பத்து மா ஜனவரி மாசங்க, ஜூன் மாசம் அவர் முதலமைச்சர் ஆயிட்டார்.
வரும். ஆ, அதான். ம்.
இது ஜனவரி மாசம் நடந்தது, ஜூன் மாசம் அவர் முதல்வர் ஆகிறாரு. அப்ப நேத்து சேகர் பாபு அவர்கள் கேட்டார் இல்லையா, மா மாண்புமிகு அமைச்சர் சேகர் பாபு கொடுத்தோமான்றார்ல, வாக்குறுதியில அவங்க சொன்னாங்க. சொன்னதுனாலதான் அவங்க கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் சிவகுமார் என்கின்ற தாயகம் கவி, திருவிக்கா நகர் சட்டமன்ற உறுப்பினர் மாண்புமிகு சிவகுமார் என்கின்ற தாயகம் கவி அவர்கள் கேள்வி நேரத்தின் போது சட்டசபையில ஒரு கேள்வி எழுப்புறார்.
ம்.
எப்போது பணி நிரந்தரம் செய்வீர்கள், பணி நிரந்தரம் செய்யப்படுவார்களான்ற வினாவை எழுப்புறார். அந்த வீடியோவும் இருக்கு.
ம்.
பணி நிரந்தரம் செய்யப்படுவார்களான்னு கேட்கிறார். அதுக்கு அமைச்சர், நகர்ப்புற உள்ளாட்சித்துறை அமைச்சர் கே நேரு என்ன சொல்றாருன்னா, எங்களுக்கு அப்படியான எந்த ஒரு இதுவும் இல்லை, நாங்க அவுட் சோர்சிங் செய்ய போறோம்ன்றார். ரொம்ப சமீபத்துல நடந்தது. அவுட் சோர்சிங்னா என்னன்னா, ஒரு நிறுவனத்துக்கிட்ட விட்டுருவோம், அவங்க கால்ஃபர் பண்ணுவாங்க, அவங்க எம்ப்ளாய்மெண்ட் கொடுப்பாங்க, அவங்க வந்து சம்பளம் கொடுப்பாங்க, அவங்க பெனிஃபிட்ஸ் கொடுப்பாங்க, அவங்க எதனா வந்து பணி நேரத்தின் போது எதனா நிகழ்ந்தா அவங்க காம்பன்சேஷன் தருவாங்க. அப்போ உங்க சட்டமன்ற உறுப்பினர் ஏன் அந்த கேள்வியை எழுப்பினார் என்றால், நாம் தானே வல்லவா சொன்னோம்.
ம்.
இன்னொன்னு, அவர் மோரோவர் அவர் ஒரு தனி தனி தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் கூட, அந்த நலன்ல இருந்து அக்கறையில இருந்து அவர் கேட்கிறார்.
ஓ.
அவரை நான் பாராட்டுறேன். அந்த அக்கறையில இருந்து தான், ஏன்னா எனக்கு அவர் சட்டமன்ற உறுப்பினர், அவருடைய தொகுதியின் கீழே தான் நான் இருக்கிறேன்.
ம்.
அந்த சட்டமன்ற உறுப்பினர் வந்து கேள்வி கேட்டதுக்கான காரணம் நம் கட்சி கொடுத்த வாக்குறுதி ஆயிற்றேன்னு கேள்வி எழுப்புறார் கேள்வி நேரத்துல. ஆனால் அந்த அந்த அதுல இருந்து தான் இதுல வந்து ஒரு ஷிஃப்டே நடந்தது. அதுக்கப்புறம் தான் ஆஹா திமுக நம்மளை வந்து it is வந்து ஒரு ஒரு வகையான ஒரு பிட்ரேயல், இது வந்து ஒரு துரோகம், நீங்க வந்து செய்வீங்க நம்பணும்.
ம்.
அப்ப நீங்க யாருக்கான ஆட்சி நடத்துறீங்க? அப்ப இந்த நகரம் வந்து விற்பனைக்காக மாறுது. இந்த நகரம் வந்து ஒரு குறிப்பிட்ட மேட்டுக்குடி வர்க்கத்துக்காக மாறுது. நடுத்தர வர்க்கம் கூட இனி இந்த நகரத்துல வசிக்க முடியாது. இன்னைக்கு வந்து உங்களுக்கு மெரினா வந்து ப்ளூ ஃபிளாக்னு ஆக்கிட்டாங்க. இன்னைக்கு இலவயமா இருக்கலாம், விலை இல்லாம இருக்கலாம். நாளைக்கு நீங்க போய் பைக் பார்க்கிங் பண்ணா ஐம்பதுல இருந்து நூறு ரூபா கேட்பாங்க. சாலையோரத்துல உட்காந்தீங்கன்னா சிட்டிங் சார்ஜ்னு ஒரு அஞ்சு ரூபா வாங்கினா கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை.
ம்.
இன்னைக்கு உங்களுக்கு தண்ணீர் வந்து விலை இல்லாம தண்ணீர் தரேன்னு வெக்கமே இல்லாம போடுறோம். நம்ம தண்ணீரை போய் விலையோட தரணுன்ற மென்டாலிட்டிக்கு நம்ம வந்துட்டோம். விலை இல்லாம தரணுன்றதே ஒரு பெரிய இதுவாயிடுச்சு இன்னைக்கு.
ம். ம்.
உங்களுக்கு எல்லாமே நான் சொல்றேன், இன்னைக்கு அந்த டாய்லெட் சுத்தம் செய்யறவங்க எல்லாருமே நீங்க யாரை வேணாலும் பணி நிரந்தரம் பண்ணாம இருங்க, அதை அடுத்து நம்ம பேசிக்கலாம். ஆனால் இந்த மாதிரி வந்து ஒரு உளவியல் ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் சமூக ரீதியாகவும் அத்தனை புறக்கணிகளையும் அனுபவிச்ச ஒரு தொழிலாளர்கள், அடுத்து அவங்க சங்கதிகள் உண்மையிலேயே இந்த தொழிலுக்கு வரக்கூடாதுன்னு ஆட்சியாளர்கள் நினைச்சாங்கன்னா அவங்கள பணி நிரந்தரம் செய்வதுதான் அவங்களுக்கு ஒரே இது.
ம். இல்ல, இப்போ அந்த பணியாளர்கள் போராட்டம் நடத்துறாங்க, அதை வந்து தலைமை தாங்கி ஒரு சங்கம் ஒண்ணு பண்றாங்க அப்படின்னு சொன்னீங்க. ஆனா இப்போ கட்சியா ஆளுங்கட்சி எதிர்கட்சியா இருக்கும்போது வாக்குறுதி கொடுத்தாங்க, அதை நிறைவேற்றல. ஆளுங்கட்சி ஆன உடனே வழக்கம் போல எ- எப்பவும் ஆட்சிக்கு வந்த உடனே கட்சிகளுடைய முகமே வந்து மாறிடும். ஸோ அந்த மாதிரி இவங்களும் நடந்துக்கிறாங்க. இப்போ அது தவறு தான், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ எதிர்கட்சியா இருந்தாலும் சரி, ஆளுங்கட்சி கூட்டணிகள்ல இருக்கக்கூடிய கட்சிகளா இருந்தாலும் சரி, மற்ற கட்சிகள் தாமாக முன் வந்து இங்க என்ன பிரச்சனை, இந்த மக்கள் கூட நிக்கணும், நாங்க அரசுக்கு வந்து அழுத்தம் கொடுக்குறோம் அப்படின்னு எந்த கட்சிகளும் வரலையா? இல்ல ஏதாவது கட்சிகள் வந்தாங்களா?
இப்போ ஏடிஎம்கே வராங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
ஏடிஎம்கே வந்து அவங்க தான் பத்து ம மண்டலங்களை வந்து முதல்ல தனியார் பண்றாங்க.
படுத்துனாங்க.
இப்போ பிஜேபி வராங்க.
ஓகே.
பிஜேபி ஏன் வராங்கன்னே தெரியல. ஏன்னா இது ஒரு இந்திய அளவுல உருவான ஒரு திட்டம். இந்திய அளவுல நம்ம பிரைம் மினிஸ்டர் கிடையாது, அவர் ஒரு பிரைம் மார்க்கெட்டிங் ஏஜென்ட், இந்தியாவுக்கான பிரைம் மார்க்கெட்டிங் ஏஜென்ட்.
ம்.
அந்த மார்க்கெட்டிங் ஏஜென்ட் உலகம் முழுக்க எதுக்கு டூர் போறாருன்னா நம்ம நாட்டை விற்கிறதுக்காக டூருக்கு போறாரு. பொருளாதாரத்தை, பொது நிறுவனங்களை, பொது சொத்துக்களை தனியார்களுக்கு தனியார் மயம் பணமாக்கல்ன்ற பேர்ல வித்துக்கிட்டு இருக்கிறார். அதனுடைய அஜெண்டாவை இவங்க செஞ்சு, ஆனா அந்த கட்சி பிரதிநிதிகள் இங்க வராங்க. இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா பிஜேபியினுடைய வினோஜ் பி செல்வம் வராரு. இது நான் இப்ப சொல்றது என்னுடைய தனிப்பட்ட கருத்து, இதுக்கும் அந்த சங்கத்தின சங்கத்திற்கும் அந்த போராட்டவர்களுக்கும் சம்மந்தம் கிடையாது.
போராடுபவர்களுக்கும். ம்.
நான் இதை ஒரு கமெண்டேட்டரா இருந்து நான் விமர்சிக்கிறேன். வராரு வினோஜ் பி செல்வம் வராரு, நான் இதை குறித்து நான் வந்து தலைமையில நான் பேசுறேன்னு நம்பிக்கை தராரு. இது வந்து ஒரு ஏமாற்று வேலை. ஏன்னா ஓன் கட்சி உருவாக்குன திட்டம் இது.
ம்.
அதை ஏன் கவர்மெண்ட் இங்க இருக்கிற கவர்மெண்ட்டை அப்படியே அடி ஒட்டி செய்யுது. அவர் பிரைம் மார்க்கெட்டிங் ஏஜென்ட், நம்ம சிஎம் சீஃப் மார்க்கெட்டிங் ஏஜென்ட். அப்ப அவரு அந்த வேலையை செய்யறாரு. நீ நீ நீங்க வந்து எனக்கு கொடுக்குற வாக்குறுதி பொய்ன்ற, இதுவும் ஒரு பொய். வினோஜ் பி செல்வம் வந்து உங்களோடு நான் நிக்கிறேன்னு சொன்னது ஒரு அரசியல்.
ம்.
இது மூலம் ஒரு ஓட்டு வங்கி அரசியல், திமுக எதிர்ப்பு மனநிலைன்ற இதுக்குள்ள போறாங்க.
சரிங்க பிரதர், நிறைய விஷயம் எங்க கூட பகிர்ந்துக்கிட்டீங்க. இந்த மக்களுடைய போராட்டம் தொடர்ந்துட்டு இருக்குது. அந்த மக்கள் எதிர்பார்க்கக்கூடிய அவங்களுக்கு தேவையான அது எதுவாக வேணா இருக்கட்டும், ஏன்னா எதையுமே வந்து அவங்க பொருட்படுத்தாம இயற்கை உபாதைகள் இன்னும் நிறைய சாப்பாடு அவங்களுக்கு ரெகுலராக சாப்பாடு கிடைக்குதான்னு கூட தெரியல. கடுமையான வெயில் மழை எதுவுமே பார்க்காம அவங்க போராடுறாங்க.
பல தன்னார்வலர்கள் தான் அவங்களுக்கு வந்து உணவு, அந்த தொழிற்சங்கங்கள் அங்கங்க போய் உண்டி குலுக்கி அப்படிதான் வந்து இவங்களுக்கான உணவு.
ஓகே, வந்து அவங்க போராட்டம் நடத்திட்டு வராங்க. அவங்களுடைய கோரிக்கை வந்து நிறைவேறணும். முதலமைச்சரோ துணை முதலமைச்சரோ இவங்களோட கோரிக்கைக்கு செவி சாய்ப்பாங்க அப்படிங்கிறத நம்புவோம். கண்டிப்பாக அவங்களுடைய போராட்டம் வெற்றி அடையணும் அப்படின்னு எதிர்பார்ப்போம். உங்களோட நேரத்தை ஒதுக்கி நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.